ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் சூப்பரான ஹேர் மாஸ்க் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் மாஸ்க்கை நாம் வாரத்துக்கு ஒரு நாள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே ஹேர் க்ரோத்தும் இருக்குங்க. அதே சமயம் நம்ம ஹேர் ஃபாலையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. உங்களுக்கும் ஹேர் க்ரோத் ஆகணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக வாரத்துக்கு 2 நாள் ஆயில் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு டைமாவது ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் ஆளுங்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி ஹேர் மாஸ்க்குக்கு நான் எடுத்திருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ங்க. பாசிப்பயிறு, வெந்தயம், அப்புறமா செம்பருத்தி இலை, அப்புறமா கொஞ்சமாக இதை அரைக்கிறதுக்கு பால் எடுத்துருக்கேங்க. பாசிப்பயிறு நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் வெந்தயமும் நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். செம்பருத்தி இலை வந்துட்டு நம்ம ஹேரை வந்துட்டு கண்டிஷனிங் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செம்பருத்தி இலையை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெந்தயத்தையும் பாசிப்பயிரையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு வெந்தயம் பாசிப்பயிறு ஊற வச்ச தண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்துட்டு பாசிப்பயிறு வெந்தயத்தை வந்துட்டு சனிக்கிழமை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையே ஊற வச்சேன். ஆனால் சனிக்கிழமை என்னால் ஹேர் மாஸ்க் போட முடியல அப்படிங்கனால ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சிட்டேன். நான் வந்துட்டு திங்கக்கிழமை தான் மறுபடியும் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறேன். அதனால் நல்லாவே ரெண்டுமே நல்லாவே முளைச்சி வந்துடுச்சு. அதனால் இதை ஊற வச்ச தண்ணி இல்லைங்க அப்படிங்கனால இதை அரைக்கிறதுக்கு நான் வந்துட்டு பால் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போது நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியண்ட்டோட பெனிஃபிட்ஸ் பார்த்துடலாம். பாசிப்பயிறு வந்துட்டு நம்ம ஹேருக்கு வந்துட்டு நல்ல ஒரு ப்ரோட்டீன் ஹேர் மாஸ்க்காக இருக்குங்க. அதே சமயம் நம்ம ஸ்கேல்பை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கும் பாசிப்பயிறு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்புறமா வெந்தயம் வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் நம்ம ஹேர் ஃபாலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நம்ம ஹேரை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கும் நம்ம ஸ்ப்ளிட்டன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வெந்தயம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு வந்துட்டு ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ண என்ன இன்க்ரீடியன்ட் இருக்கோ இல்லையோ உங்கள்கிட்ட வெந்தயம் மட்டும் இருந்தாலே போதுங்க, உங்கள் ஹேரை நல்லாவே க்ரோத் பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட்டு செம்பருத்தி இலையை பார்க்கலாம். செம்பருத்தி இலை ஹேர் க்ரோத்துக்கு நமக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறோ அதே அளவுக்கு நம்ம ஹேரை நல்லா கண்டிஷனிங்காக நேச்சுரல் கண்டிஷ்னராக நம்ம ஹேருக்கு நல்லாவே பெனிஃபிட்ஸோடு இருக்குங்க. பால் வந்துட்டு நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம ஹேரை நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம ரெகுலராக பாலை மட்டுமே ஹேர் மாஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு வந்தாலும் நம்ம ஹேர் வந்துட்டு நல்லா ஒரு மாய்ஸ்சரைசிங்காக நல்லா சில்கியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க.
இந்த ஹேர் மாஸ்க்கை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணால் நமக்கு ஹேர் க்ரோத் மட்டும் இல்லைங்க, ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் ஆகும். நம்ம ஹேரும் நல்லா சில்கியாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நார்மல் ஷாம்பு வச்சு உங்கள் ஹேரை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் எப்போதும் என்னோடய ஷாம்பு மிக்ஸுக்கு எப்படி ரெடி பண்ணோ அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி ஷாம்பு மிக்ஸ்க்கு அரை டேபிள் ஸ்பூன் ஹனி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு half table spoon almond oil எடுத்திருக்கேன். நீங்கள் ஆல்மண்ட் ஆயில் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் எந்த ஆயில்னாலும் எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஒரு 2 to 3 drops pole add பண்ணுறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் ஷாம்பு, என்னோடய ரெகுலர் ஷாம்பு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியனும் ஷாம்போட மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இதை டைலூட் பண்ணுறதுக்கு ஒரு 200 ml of plain water தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு சாதம் வடித்த தண்ணி இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் ஆட் பண்ணனாலும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெந்தயத்தை நல்லா வேக வச்சு அதோட வாட்டரை வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஷாம்பு மிக்ஸாக ஆட் பண்ணலாம். அதே போல் செம்பருத்தி பூ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை நல்லா பாயில் பண்ணி அதோட வாட்டர் நல்லா ஆற வச்சுட்டு ஷாம்பு மிக்ஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு வந்தாலும் நமக்கு வந்துட்டு ஹேருக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. இந்த ஷாம்பு மட்டுமே நம்ம ஹேருக்கு வந்துட்டு நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், ஹேர் க்ரோத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஆஃப்டர் ஹேர் வாஷ் என்னோடய ஹேர் இந்த மாதிரி தாங்க இருந்தது. நான் அப்ளை பண்ணின ஹேர் மாஸ்க்கோட அந்த துகள்லாம் என்னோடய முடியில் ஒட்டிகிட்டு தான் இருந்துச்சு. பாதி இது நான் வந்துட்டு அப்பப்போ உதறி விட்டுட்டேன். ஏன்னா பெட்லலாம் ஆகும் சொல்லிவிட்டு முன்னாடியே வந்துட்டு லைட்டாக காய வச்சு நல்லா உதறி எடுத்துட்டேன். ஆனாலுமே ஒன்று ஒன்று ஒட்டிகிட்டு தான் இருக்குது. எதனாலனா பாசிப்பயிரும் சரி வெந்தயமும் சரி நம்ம ஹேரில் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஒட்டிகிட்ருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த ஹேர் மாஸ்க்கை ஒரு ஒயிட் துணியில் புழிஞ்சு அப்ளை பண்ணால் ஒட்டாது. ஆனால் நான் எப்போதும் புழிஞ்சு அப்ளை பண்ண மாட்டேன், நான் டேரெக்டாகவே அப்ளை பண்ணிடுவேன். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்துட்டு வெந்தயம் அந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால எனக்கு வெந்தயம் வந்துட்டு என்னோடய ஹேரில் ரொம்பவே நல்லாவே ஸ்மெல் இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு வெந்தயத்தோட ஸ்மெல் ஹேரில் இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் அப்படியே அப்ளை பண்ணிடுவேன். என்னோடய ஹேரு ஆஃப்டர் ஹேர் வாஷ் வந்துட்டு நல்ல ஒரு சில்கியாக சைனிங்காக இருந்த மாதிரி இருந்தது. என்னோடய ஹேர் வந்துட்டு வேவி ஹேர் அப்படிங்கனால எனக்கு வந்து அந்த சைனிங் வந்துட்டு ரொம்ப தெரியாது. பட் ஆனாலும் நல்லா ஒரு சாஃப்டாக சில்கியாகவே இருந்ததுங்க. அதுவும் இல்லாமல் சிக்கு எடுக்கும்போது நிறைய சிக்கும் இல்லை, நல்லா சிக்கும் வந்துட்டு இருந்தாலும் அந்த சிக்கு வந்துட்டு நம்ம எடுக்கும்போது நல்லா ஈஸியாகவே சிக்கு வந்தது. நம்ம ஹேர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம சிக்கு எடுத்து முடிச்சுட்டு சீப்பு வச்சு வாரும்போது நம்ம ஹேரில் ஒட்டிகிட்ருக்க சின்ன சின்ன தூசி வந்துட்டு அப்படியே விழுந்துருங்க. அதனால் அது ஒட்டிகிட்ருக்கனால எதுவும் பிரச்சனைலாம் ஆகாது. அவ்வளோதாங்க, இன்றைக்கான என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் முடிஞ்சது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன லைக் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.